Hi friends, welcome to Pratika's Passion. நான் முதல்ல வாங்கின miniature சாமான்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதை வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் செய்யலான் இருந்தேன். ஸோ ஏன்னா அதுதான் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ சக்கரை பொங்கல் செய்யலாம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி எல்லாருமே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் எல்லாரும் யூடியூப்லலாம் பார்ப்போம். எல்லாருமே உடனே டக்கு டக்குன்னு சாப்பாடு எது வேணாலும் செய்வாங்க. ஆனால் நாங்கள் செய்யும் போது தான் தெரிஞ்சிட்டு அந்த அடுப்பை பற்ற வைக்கிற கஷ்டமே. முதல்ல வாங்கின அடுப்பு எரியவே இல்லைன்னு ரெண்டாவது அடுப்பில் பொங்கல் செய்யும் போது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்படா இந்த பொங்கல் செய்வோம், எனக்கு வந்து இந்த மாதிரி டேஸ்டி ஃபுட்ஸ் எல்லாம் இந்த இதில் வந்து செய்யணும்னு ஆசையாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், செமையாக வந்துச்சு பொங்கல். இப்போ படுப்பு அடுப்பை வந்து பற்ற வைக்கிறாங்க. வாங்க பற்ற வைப்போம். பற்ற வச்சுட்டு பானையை நடுவில் வைப்போம். வாங்க வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு பால் ஊற்றிட்டு வச்சிருவோம் அடுப்பில். போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. யாரெல்லாம் வந்தாங்கன்னு சொல்கிறேன். மகாக்கா வந்திருந்தாங்க, பாண்டி வந்திருந்தான், எல்லாமே வந்திருந்தாங்க. அதுக்கடுத்து முனிஸ் அண்ணனோட வந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பொங்கல் கொஞ்சோண்டு மேலே வர மணி இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்களா அந்த ஆடெல்லாம் வருது. அது பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. நல்லா வருது பார்த்தீங்களா? அங்கே போகுது ஜாலி. ஏய் மேலே வந்துடுச்சு, மேலே வந்துடுச்சு.
ஐஸ்கிரீம் வந்துட்டு என்னடா இது விலை போயிடுச்சு. கடைசியில் என்னன்னு பார்ப்போமே. திரும்பி வருது. இப்போ இப்போ பொங்கல் பொங்கிடுச்சு. அம்மா இப்போ பருப்பும் அரிசியும் போட போகிறாங்க. Pratika is name.
அப்பா ஒரு வழியா பொங்கல் ரெடிப்பா.
டைனி ஃபுல்லா இதை பார்த்துட்டேன்.
ஆண்டி அந்த ஓரத்தில் மட்டும் இன்னும் மர்மர் ஆகிட்டே இருக்கு. பாருங்க. டுபு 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 டுபுங்குது பாருங்க.
நான் இது டிவிலே பார்த்துட்டேன் பொங்கல்.
அந்த ஓரத்தில். ஆர்டர்.
ரொம்ப சூப்பராக பொங்கல் ரெடியாக இருக்கு. பார்க்கவே செமையாக இருக்கு. வாசனையே தூக்குது. நானும் நிறைய சாப்பிட்லான்னு தான் நினச்சேன். அம்மா பார்த்தா குட்டி குட்டி பிளேட்ஸாக இருந்துச்சு.
ம் சரி.
அப்போ தான் எங்களுக்கு புரிஞ்சுது. உள்ளே அம்மா எடுத்து போட தான் தெரிஞ்சுது. கொஞ்சம் கொஞ்சோண்டு பொங்கல் இருந்தது. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு
இந்த பவுல்ல சாப்பிடுறேன்.
பிளாஸ்டிக் வேணாம், வேற வேற.
எல்லாருக்கும் பிளேட்டில் போட்டாங்க.
பிளாஸ்டிக்ல சாப்பிடக்கூடாது பாப்பா.
நான் இந்த miniature ஜாமானில் ஒரு பிளேட் அதில் போட்டு சாப்பிட்டேன்.
பிளாஸ்டிக்ல
இருந்தாலும் இவ்வளோ டேஸ்டியான பொங்கல் எங்களுக்கு வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. Thank you thank you very much all. Thank you for வாட்சிங்.